குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் தொடர்ந்து புரட்டாசி மாதத்தின் பலன்களை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இந்த புரட்டாசி மாதம் வருடக்கோட்களான சூரிய சனி ராகு கேது எந்த மாற்றமும் இல்லாமல் மிதுன மீன கும்ப மற்றும் சிம்மத்திலே அப்படியே இருக்கிறாங்க. சுக்கிர பகவான் கேதுவுடன் சிம்மராசியிலே அமர்ந்து சூரியனும் புதனும் கன்னிராசியிலே அமர செவ்வாய் துளாராசியிலே அமர இந்த மாதம் துவங்குகிறது. குருவின் பார்வை செவ்வாயின் மீது துலா ராசி மீது விழுவதும் தனுசு ராசியின் மீது விழுவதும் கும்பராசி மீதும் சிறப்பு. அதேபோல சனீஸ்வர பகவானின் பார்வையானது ரிஷபராசியின் மீதும் கன்னிராசியின் மீதும் தனுசு ராசியின் மீதும் விழுவதும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. உங்கள் ராசியின் பொறுத்த வரைக்கும் மூன்று ஏழு பத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாகிறது. தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. அப்போது ஏழாம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்தையும் உங்களை ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவான் பார்க்கிறார். கேந்திரஸ்தானத்தை பார்க்கிறார். நாலு ஏழுன்றதெல்லாம் கேந்திரம் இல்லைங்களா? அப்போ கேந்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். குரு பகவான் பார்க்கக்கூடியதானது எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் ராசியின் எட்டாம் இடம் துலா ராசி, பத்தாம் இடமானது தனுசு ராசி, பன்னெண்டாம் இடமானது கும்பராசி. அப்போ எட்டு பன்னெண்டு தொடர்பு, நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு அப்படின்னு வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு பல விதத்திலும் பயனுள்ள நிரந்தர பலன்களை தருவதாக அமையும். சூரியனும் புதனும் சேர்ந்து அமரக்கூடிய கன்னிராசியிலிருந்து புதன் ஆட்சி உச்சமாக அமரக்கூடிய இடத்திலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி அஷ்டமத்துக்கு வந்துடுவார், துலா ராசிக்குள்ளே வந்துடுவார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சூரியனுடன் சேர்ந்து கொள்வார் அஷ்டமத்து ஏழாம் இடத்துக்கு. இப்படி ஒரு பரிமாணங்கள் வரக்கூடிய பரிமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலையிலே கோச்சார அடிப்படையிலே பலன்களில் பார்க்கும்போது களத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய சுகங்கள் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
தொழிலிலே நான் நினைத்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முதலிலே லைனப் பண்ணிங்கன்னா கரெக்டாக தொழில் நடக்கும். முக்கியமாக குலத்தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தனக்கு கீழ் ஆட்களெல்லாம் வச்சு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய சூழ்நிலைகள். கம்ப்யூட்டரில் டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டீம் ஒர்க் ரிலேட்டட்லாம் பெனிஃபிஷரி நல்லா இருக்குது. அப்போ கம்ப்யூட்டர் துறையில் இருக்க போகிறவர்களுக்கு லாபங்களை பெருக்கி தருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்திலே. ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு ரியல் எஸ்டேட் பெனிஃபிட்ஸு, பணப்புழக்கம் ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. யோசித்து காரியங்களை நடத்தி கொண்டிருந்தீர்களானால் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை பெறுவதிலே எந்த விதமான தடையும் இல்லை. கொஞ்சம் அவசரப்பட்டால் போயிடும். அதனால் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் காரியத்தை நிதானித்து செய்யுங்கள். இந்த மாதம் அனைத்து விதமான சூழ்நிலைகளும் லாபம் உங்களை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை கோவிந்த நாம சங்கீர்த்தனம்னு சொல்லுவாங்க. கோவிந்த கோவிந்த அப்படின்னு சொல்லிகிட்டே வருவோம். ஏன்னா நமக்கு புரட்டாசி மாதமே கோவிந்தா தான். அதனால் கோவிந்தனை நம்ம சரணடைந்து செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக நடக்கும். அதிலும் முக்கியமாக மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்பவர்கள் தர்ப்பணங்களெல்லாம் செய்துவிட்டு தான தர்மங்களையெல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலையிலே வாய்ப்புகளும் வசதிகளும் மேன்மேலும் பெருகும். இதனால் வாழ்க்கையிலே ஒரு புதிய பரிமாணத்தை எட்டி பிடிக்கலாம். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.